ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தங்கமும் பணமும் வந்து அதிகரிக்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நாம் வந்து ஒவ்வொருவரும் வந்து பணத்தை சம்பாதிக்கணும் என்று தான் ஆசைப்படுவோம் இல்லையா? அப்படி வந்து சம்பாதித்த பணம் நம்மளிடமே வந்து நிலையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் நமக்கு இருக்கும். அதனால் தான் பணத்தை வைத்து சொத்து வாங்குவது போன்ற பல வழிகளில் வந்து முதலீடு செய்து பணத்தை வந்து பத்திரமாக வைத்து கொள்கிறோம். அப்படி வந்து பணத்தை பத்திரமாக வைத்து கொள்வதற்கு உதவக்கூடிய மற்றொரு பொருள் தான் தங்கம். யார் ஒருவர் வீட்டில் வந்து பணம் தங்கம் எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கிறாங்களோ அவர்கள் வாழ்க்கையில வந்து சொர்க்கத்திற்கு சமமாகவே வந்து கருதப்படுகிறது. இந்த பணத்தை வந்து தங்கத்தையும் அதிக அளவில் வந்து சேர்ப்பதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடைய வேண்டும் எனும் பட்சத்தில் தான் மார்கழி மாதத்துல எந்த மந்திரத்தை கூற வேண்டும் என்று தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்க போறோம்.
இந்த
தெய்வ வழிபாட்டை நாம மேற்கொள்வது சிறந்த மாதமாக இருக்கிறது மார்கழி மாதம். மேலும் வந்து அந்த மார்கழி மாதத்துல வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து திருப்பாவை, திருவெம்பாவை போன்ற பெருமாள் மற்றும் சிவபெருமானுக்குரிய பாடல்களை வந்து பாடி வழிபாடு செய்வது நமக்கு நல்ல பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. நம்மளுடைய கர்ம வினைகள் தீர்ப்பதற்கு இது வந்து உதவும் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில தான் பணமும் தங்கமும் நம்மளிடம் வந்து அதிகமாக சேருவதற்கு நாம சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் இருக்கிறது. அது என்ன மந்திரம் என்று தான் இன்றைய பதிவில் நாங்கள் பார்க்க போறோம். அதாவது இந்த மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது வந்து உங்களுடைய கையில வந்து சொம்பு தூளை நீங்கள் வையுங்கள், வைத்து கொள்ளுங்கள். சோம்பை வந்து நீங்கள் வாங்கி பொடி செய்து வந்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு வைத்து கொள்ளுங்கள். காலையில் எழுந்ததும் வந்து முகத்தை கழுவிட்டு நீங்கள் நிலைவாசல்ல வந்து திறப்போம் இல்லையா? அவ்வாறு திறந்த பிறகு கையில வந்து மோதிர விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வைத்தால் போல் ஒரு சிட்டி அளவு வந்து சோம்பு தூளை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். நிலைவாசல்ல வந்து நின்று கொண்டு என்னுடைய வீட்டிற்கு வந்து அஷ்டலக்ஷ்மிகளும் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி அனைத்து செல்வங்களையும் வந்து தந்தருளணும் அப்படின்னு சொல்லி மனதார நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். இவ்வாறு வந்து வேண்டிய பிறகு பின்வரும் இந்த மந்திரத்தை வந்து உங்களால் இயலும் பட்சத்தில் எவ்வளவு வேண்டுமானாலும் கூறலாம். அதாவது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து மூன்று முறையாவது கூறுங்கள். அவ்வாறு கூற முடிந்த பிறகு வந்து அந்த சோம்பு தூளை வந்து வீட்டு வாசல்ல ஊற்றி விடுங்கள். இப்படி வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி சோம்பு தூளை வாசல்ல நீங்கள் ஊற்றி விடுவதன் மூலம் வந்து அஷ்டலக்ஷ்மிகளின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று அதன் மூலம் பணம் தங்கம் அதிக அளவில் வந்து சேர ஆரம்பிக்கும். இப்போ நாங்கள் வாங்க மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஸ்வர்ணவர்ணாய நமக, ஓம் ஸ்வர்ணவர்ணாய நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் மூன்று முறை எத்தனை முறை வேணாலும் நீங்கள் கூறுங்கள். இந்த எளிமையான மந்திரத்தை நீங்கள் முழு மனதோடு யார் ஒருவர் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூறி வருகிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கையில வந்து பணமும் தங்கமும் அதிக அளவில் வந்து சேர ஆரம்பிக்கும். மகிழ்ச்சியுடன் நிம்மதியுடனும் வாழ்வார்கள் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.